மத்திய அரசோட ஒரு திட்டம் தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். நியூஸ் பேப்பரில் வந்த மத்திய அரசோட ஒரு திட்டம். டெய்லி நியூஸ் பேப்பரில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்டிப்பாக மத்திய அரசோட திட்டம் ஒன்றோ ரெண்டோ வந்து இருக்கும். ஓகேவா? ஓகே, இன்றைக்கி என்ன அப்படின்னா சமக்ரா சிக்ஷா திட்டம். ஸோ இது வந்து சமீபத்தில் அதிகமாக நியூஸ் பேப்பரில் வருது. ப்ளஸ் லாஸ்ட்டாக நடந்த ஒரு எக்ஸாம்லேயும் மத்திய அரசை விமர்சனம் செய்யும் விதமாக வந்து இந்த கொஸ்டினை வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ ஓகே, பார்க்கலாம். இது வந்து ஒரு ஒருங்கிணைந்த திட்டம். ஒரு என்னென்ன திட்டம் அப்படின்னா ஒரு இரண்டு திட்டங்களை ஒருங்கிணைத்து ஒரு திட்டமாக கொண்டு வந்திருப்பாங்க. கல்வி சம்மந்தமாக இருந்தால் மத்திய அரசோட திட்டங்களை ஒருங்கிணைத்து இந்த சமக்ர சிக்ஷா திட்டம் அப்படின்னு 2018 கொண்டு வந்திருப்பாங்க. 2018-19 நிதியாண்டில் கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, இது பார்த்தீங்க அப்படின்னா முக்கியமான நோக்கம் வந்து 1 to 1st to 12th வரிய கல்வி. ஓகேவா? முழுமையான ஒரு கல்வி அப்படின்றது இதோட முக்கியமான ஒரு நோக்கம். அதுக்கப்புறம் சம வாய்ப்பு, அனைவருக்குமே கல்வியில் சம வாய்ப்பு வழங்குவது, சமமான கற்றல். அதற்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இலவச சீருடை, இலவச புத்தகம் அனைத்துமே உறுதி செய்யும் வகையில் ஒரு ஒருங்கிணைந்த கல்வி திட்டம்னு சொல்லலாம். இப்போ இது என்ன விமர்சனம் இதில் அப்படின்னா நிதியில் தான் வந்து விமர்சனம். இந்த திட்டத்தின் கீழ் வந்து 60% மத்திய அரசு நிதி வழங்கும் அனைத்து மாநிலங்களுக்கும், மீத 40% மாநில அரசோட நிதி. இந்த 60% நிதியை வந்து மத்திய அரசு தமிழகத்திற்கு வழங்கவில்லை அப்படின்ற ஒரு விமர்சனம் தான் சமீபத்தில் அதிகமாக இது நியூஸ் பேப்பரில் வர்றதுக்கான காரணம் வந்து இந்த 60% நிதியை வழங்கவில்லை. இந்த திட்டத்தின் கீழ் அனைத்து மாநிலங்களுக்குமே 60% நிதியை மத்திய அரசு வழங்க வேண்டும். அதான் இந்த திட்டத்தின் ஒரு முக்கியமான ஒரு நோக்கமாக வந்து இந்த திட்டத்தை தொடங்கியிருப்பாங்க. ஓகேவா? அதுக்கப்புறம் சமத்துவம், பின்தங்கிய நலிந்த அனைத்து மக்களையும் உள்ளடக்கிய கல்வியை மேம்படுத்தும் விதமாக, அதே மாதிரி கல்வியையும் ஒரு ஸ்டாண்டர்டாக தரமான கல்வியை வழங்கும் வகையிலும் இந்த திட்டத்தை வந்து கொண்டு வந்திருப்பாங்க. ஓகே, இது விமர்சனம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த நிதி தான் வந்து விமர்சனம். 60% நிதியை வழங்கவில்லை அப்படின்றதான் இதற்கான விமர்சனம். ஸோ இது எப்போ தொடங்கினாங்கன்னா 2018-19 நிதியாண்டில் தொடங்கினாங்க மத்திய அரசு.